வேண்டல் நிகழ்வும் இன்று முల్లిவாய்கால் கொள்கை தெரு இந்த கூட்டம் போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா பாருங்க முల్లిவாய்கால் நினைவஞ்சலி எல்லாம் நிறைவை செய்து போற எங்களுடைய உறவுகளை பாருங்க எப்படி கிரௌடா இருக்குன்னு பாருங்க அம்மா கிரௌடாடா கிரௌடா தான அப்படி கிரௌடா சொல்லி வேலை ஒளிவாய்க்கால கனம் ஒளிவாய்க்காலின் முழுக்கட்டமைப்பு வணக்கு கிழக்கு சார்பாக அதனைத் தொடர்ந்து பத்து இறுதிக்கு ஒன்பதற்கு மணிமணி எழுப்பதுக்கு அகவணக்கம் பத்து முப்பது ஒன்பது பொதுச்செடர்கள் சமவிலத்தில் ஏற்று ஆகின்றன

மணல் பரம்போடு உற்றுப்பாய் நீதிதென மருத்துவையாய் உயிர் துறந்தோர் உடல்கள் புதையுண்ட வந்து நீதிக்காய் வெளியீறு சொரிந்தபடி விளக்கேற்ற போது

சம நேரத்தில் தத்தமது ஒற்றை சுடல்களை ஏற்றுவார்கள் தொடர்ந்து மொழிவாய்த்தாலில் தமிழில் படுகொலை செய்யப்பட்ட உறவுகள் நிறைவான நினைவு மல் மல்வணக்கம் செலுத்தப்படும் या नर पद या कलगेगे देखा जगत को यो मेरी गुरु कनलाय कंपे गिरि त्रवरा लजे आमन मन लियो पाले को लेन निभा पा है उन नाम प्रभु चिन्ह और ஒன்லி வாய்க்கால் நினைவேந்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினாறாவது ஆண்டு நோக்கி போய் பதினாறாவது ஆண்டில் நினைக்கிற பாருங்க இப்பளவு மக்கள் அவ்வளோத்துக்கு குவிஞ்சு கொண்டு வரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருப்பாங்க சரியாக இப்போ பத்து மணி ஆச்சு இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிடங்களில் வந்து இந்த முள்ளி வாய்க்கால் நினைவேந்தல் தினம் ஆரம்பிக்கப்படும் பாருங்கள் இவ்வளோ மக்கள் வந்து பாருங்கள் அப்படி அள்ளுபட்டு வரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது நாங்கள் முழுமையாக பார்ப்போம் முழுமையாக காணொலியோடு இணைந்துருங்க यानी <inaudible> कि <inaudible> தயாராகுங்கள் வெளி நீராலால் நாம் வெளிக்கேற்றும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது ஆரம்பமாகும் மொழிவாய்த்தால் பிறகுதனும் ஒளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்சமைப்பு வடக்கு கிழக்கு சார்பாக குதிச்சொழர் ஏற்றப்படும் சமநேரத்தில் உறவுகள் தத்தமது ஒற்றைச்சொழர்களை ஏற்றுவார்கள் தொடர்ந்து மொழிவாய்க்காலில் தமிழின படுகொலை செய்யப்பட்ட உறவுகள் நிறைவான நினைவு தூடிக்கு மறுவணக்கம் செலுத்தப்படும் மே பதினெட்டு தமிழ்நாட்டில் இருபத்தி சுகந்த தாய்நிலை வணக்கம் ஒளிவாய்க்கால் பிரகடனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் வரலாற்று ஆண்டுகளில் நிறைவடைகின்றன இன்று வரைக்கும் கொல்லப்பட்ட இரத்தச் சொந்தங்களுக்கு நினைவு நடுக்கள் இன்றி அவர்கள் ஸ்ரீலங்கா அரசினால் ஈவி இன்றி கொல்லப்பட்ட மண்ணில் அவர்களின் இரத்தம் தோழ்ந்த புனித பூமியில் அவர்களின் தேசத்திற்கான கரவுகளை அகமயப்படுத்தி சுதந்திர வேட்கைக்கான விடுதலை போரை வன்முறை அற்ற வழியில் இன்று ஒன்று கூடியுள்ளோம் சிங்கள பௌத்த பேரினவாதம் இந்த தீவின் சகதேசமான தமிழர்களை அழிக்கவும் அடக்கியாளவும் வெற்றி கொள்ளவும் கடந்த எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக திட்டமிட்ட வகையில் செய்து வரும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் காரணமாக தேசம் படிப்படியாக அழிந்து வருகின்றது இன அழிப்பு யதார்த்தத்தின் விளைவாக எமது இருப்பை பாதுகாப்பதற்கும் உரிமைகளை பெறுவதற்குமாக எழுந்த அசாத்தியமானதும் ஈகங்கள் நிறைந்ததுமான உரிமை போராட்டத்தினதும் வெடியலுக்காக ஒரு தேசமாக நாங்கள் அணிதிரண்டு நின்றதற்கானது அடையாளமாகவும் உள்ள முள்ளிவாய்க்காலையும் நாம் இன்று நினைவு கூறுகின்றோம் ஸ்ரீலங்கா தீவில் சமூகங்கள் இனவாதமயப்படுத்தப்பட்டு ஜனநாயக வாக்கு தெரிவினூடாக பிரதிநிதிகள் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்ட முறையிலிருந்து இன்னும் வரலாற்றை பின்னோக்கி நகர்த்துகின்ற போது வெவ்வேறு அரசாட்சி பரப்புகள் ஒன்று சேர்க்கப்பட்டு மையத்தை நோக்கி அதிகாரங்கள் குவிக்கப்பட்டு ஒற்றையாட்சி அரசியல் அலகில் பெரும்பான்மையினரிடம் காலனித்துவம் ஆட்சியை கைமாற்றுகையில் தமிழ் இன அழிப்புக்கான வரலாற்று செயல்முறை உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டதை வரலாறு ஆவணப்படுத்தி உள்ளது தமிழ் இன அழிப்பில் பிரித்தானிய காலனித்துவத்தின் வகிப்பங்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது பிரித்தானிய காலனித்துவம் தனது பேரரசின் புவிசார் நலன்களுக்காக ஸ்ரீலங்காவின் கேந்திர தன்மையின் முக்கியத்துவத்தை தனது இராணுவ நலன்களுக்காக வைப்பதற்காக ஒற்றையாற்றிய அரசில் அரசியல் அழகாக கட்டமைத்தது ஒ அரசியல் அழகுமே பெரும்பான்மையிடம் அதிகாரத்தை வைத்துக் கொள்ளும் பிரித்தானிய காலனத்துவத்துடன் பரிசாக கிடைத்த ஒற்றையாட்சி அரசியல் கட்டமைப்பை தமிழின அழிப்பிற்கான ஒரு கருவியாக ஸ்ரீலங்கா சுதந்திரத்தின் பின்னான அரசியல் வரலாற்றில் சிங்கள பௌத்த பேரினவாதம் பயன்படுத்தியது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நவீன சிங்கள பௌத்த பெருந்தேசியவாதம் காலனித்துவத்தின் அடக்குமுறை உத்திகளை உள்வாங்கி வன்வலுவை பயன்படுத்தி தமிழர் தேசம் மீதான பெரும் போரை தெளித்தது அப்போ மகாவம்ச இதிகாச வரலாற்று ஊடாக நியாயப்படுத்திக் கொண்டது இந்த வரலாற்று விவரணங்கள் ஸ்ரீலங்கா ஒற்றையாட்சி தன்மையை சரியன காட்டி ஏகதேச நாட்டை சிங்கள பௌத்த நாடாக கட்டமைக்க பூர்வீக தமிழர் தாயகத்தை அபகரிக்கின்ற அரசியல் சேத்திட்டத்தை முன்னெடுத்தது இரண்டாயிரத்தி ஒன்பதிற்கு பிறகு இராணுவ முன்வழிப்பை பயன்படுத்திய கொழும்பு அதிகார மையத்தை கையகப்படுத்திய அரசாங்கங்கள் பௌத்த அபிவிருத்தியையும் மின்வெலுவாக பயன்படுத்தி தமிழர் மீதான அடக்குமுறையையும் தமிழரின் பூர்வீக தாயக பிறப்பான வடக்கு கிழக்கையும் தொடர்ந்தும் கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழைப்பிற்கூடாக அபகரித்து வருவதும் தமிழர் தாயகத்தை சிங்கள பௌத்தமயமாக்குவதும் நடந்திருக்கிறது நூற்றாண்டில் துருவ உலக ஒழுங்கிற்கான போட்டி பல முறைகளில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை அவதானிக்கும் போது துருவ பேரர பேரரசு கட்டமைப்பானது தனது புவிசார் நலன்களுக்காக எந்த விலையையும் கொடுக்க தயாராக உள்ளதை அன்று முள்ளிவாய்க்காலும் இன்று பலஸ்தீனமும் வழிகொண்டு வருகின்றது தமிழ் இனத்தின் அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போராட்டம் ஸ்ரீலங்கா அரசிற்கு எதிரான போராட்டம் என உணர்ந்த மேற்குலக வல்லாதிக்க சக்திகள் ஸ்ரீலங்கா அரசை கருவியாக பயன்படுத்தி தமிழின விடுதலைக்கான ஆயுத போராட்டத்தை இரண்டாயிரத்தி ஒன்பதில் இரும்பு கரம் கொண்டு மௌனிக்க செய்தது தமிழின அழிப்பில் ஸ்ரீலங்கா அரசு பிரதான குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருந்தாலும் ஐக்கிய அமெரிக்கா ஐக்கிய ராச்சியம் போன்ற நாடுகள் தமிழ் அழிப்பு குற்ற பொறுப்பில் உடந்தையர்களாக அடையாளம் காணப்பட்டது பேரன்பிற்கும் தமிழ் உறவுகளை தற்போது அதிகாரத்தில் உள்ள அரசாங்கம் தமிழ் இனத்தின் மையப்படுத்திய விடுதலை போராட்டத்தை இனவாதமாக சித்தரிக்க முயற்சிக்கின்றது இனவாதமாக சித்தரிப்பதன் மூலம் அதை உள்ளூர் பிரச்சனையாக சோடித்து ஈழத் தமிழர்களின் தேசத்திற்கு தேசத்திற்கான அரசியல் வேணவாவையும் அரசியல் அற கோரிக்கைகளையும் இல்லாதொழித்து ஸ்ரீலங்காவை சிங்கள பௌத்த ஏக அடையாளத்துடன் கட்டமைக்க முனைவது இத்தீவின் தன்மையை சாகடிப்பதாகும் தற்போதைய அரசாங்கம் சிங்கள பௌத்த பெருந்தேசியவாத விழுமியங்களை நிலைநிறுத்தி ஸ்ரீலங்காவை ஏக அரசியல் மத பண்பாட்டு நாடாக கட்டியமைப்பதன் மூலம் சிங்கள பௌத்த மக்களுக்கு விசுவாசியாக காண்பிப்பதோடு பேரரசை கட்டமைக்க முயலும் உலகின் வல்லாதிக்கத்திற்கும் பாத்திரமானதாக தோன்ற முயற்சிக்கின்றது தமிழ் தேசம் வரலாற்று பட்டறிவு கூட பயணித்தது என்பதை அண்மைய அரசியல் தெளிவுள்ள முடிவுகள் எடுத்து காட்டுகின்றன தமிழின் அழிப்பு மறுப்பை தற்போதைய அரசாங்கமும் தனது அரசியல் நாடகத்தில் நாடகத்தின் மூலம் தக்கவைத்துக் கொண்டுள்ளது இன அழிப்பின் மறுப்பே இன அழிப்பின் என்ற வரிகள் ஆட்சி கதிரையில் உள்ளவர்களுக்கும் பொருந்தும் என்பதையும் ஆக வேண்டும் தமிழின அழிப்பை நினைவு கூறுவதற்கான நினைவு சின்னங்களை கட்டமைக்க தாயகத்தில் மட்டுமல்ல புலம்பெயர் தேசத்திலும் தடையை அமுல்படுத்தி வருகின்றது தமிழின அழிப்பு பொறுப்பு கூறலிலும் அதற்கான நீதி பொறுமுறையிலும் அன்று அரசாங்கம் தட்டி கழிக்கும் போக்கை கையாண்டு வருவது பட்டவர்த்தனமாக தெரிகிறது ஸ்ரீலங்காவின் உள்ளூர் விசாரணை பொறுமுறையை நம்பகத்தன்மை இழந்த ஒட்டுமொத்த தமிழினம் இனம் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து சர்வதேச விசாரணை பொறுமுறையை கோரி வருகின்றது தமிழின அழிப்புக்கு நீதி வேண்டிய சர்வதேச விசாரணை பொறுமுறையின் அவசியத்தை வலியுறுத்துவதற்கான போராட்டங்கள் வினைத்திறனாக முன்னெடுக்கப்பட வேண்டிய காலத்திற்குள் தமிழ் இனம் வழிந்து தள்ளப்பட்டுள்ளது தமிழின அழிப்பு குற்றத்தை மலினப்படுத்துகின்ற செயல் ஈடுபடும் தமிழ் அரசியல் கட்சிகளின் நடவடிக்கைகளும் மட்டுமல்ல அவை தமிழின போராட்டத்தின் திசையை மாற்றுவதோடு ஸ்ரீலங்கா அரசுக்கும் உலக வல்லாதிக்க சக்திகளுக்கும் விலை பூனதாக வரலாறு நினைவுகொள்ளும் தற்போது ஆட்சி அமைத்த அனுர அரசாங்கம் தமிழினத்தின் கூட்டு அரசியல் வீணவாவை புறந்தல் வருவதோடு அல்லாமல் தமிழ் தேசியத்தின் ஒளிமியங்கள் மீதான நம்பிக்கையை உடைத்து வருகின்றது அதை ஒரு போர் முறையாக முன்னெடுக்கின்றது தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை விழுமியங்களை தற்போதைய உலக ஒழுங்கிற்கு பொருத்தப்பாடற்றதாக கட்டமைத்து தமிழ் இனத்தின் கூட்டு அரசியல் நம்பிக்கை மீதான உளவியல் போரை கட்டவழ்த்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை மீது தொடுக்கப்படும் போர் ஈழத்தமிழினம் முழிவைக்காலில் சந்தித்ததை விட மிக கொடூரமான போர் இது தம்பள் இனத்தின் கூட்டு இருப்பினதும் அதனது அடிப்படை பண்புகள் மீதும் தொடுக்கப்படும் போர் தற்போது எமக்கு முன் உள்ள வரலாற்று தெரிவு தமிழ் தேசியத்தின் மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி அக்குடையின் கீழ் நம்பிக்கை வேறுபாடுகளுடன் அல்ல உத்தி வேறுபாடுகளுடன் ஒன்று கூடுவது இது எம் இனத்திற்கு வரலாறு தரும் இறுதி தீர்வாகவும் தேசத்திற்காகவும் தேச இன விடுதலைக்காகவும் இறந்து போன நம் மரபர்களையும் இரத்த சொந்தங்களையும் நினைவு கூறுவதோடு அல்லாமல் அவர்களது கனவு நனவாக இந்த ரத்தம் தோய்ந்த மண்ணில் இருந்து உறுதி போடுவோம் பெருமதிப்புக்கும் உரிய இழத்தமிழ் உறவுகளே மொழிவாய்க்கால் உயரத்தமிழின எழுச்சியின் அடையாளம் தமிழின அழிப்பை மொழிவாய்க்கால் திடலில் நினைவு கூறுவது மீண்டும் எழுத்து இனத்தினுடைய எழுச்சியை சுட்டி நிற்கின்றது உள்ளிட்ட சிங்கள அரசின் அடக்குமுறைக்கு எதிராகவும் சிங்கள ஒற்றியாட்சி அரசியல் அழகை தனது புவிசார் நலன்களுக்காக தக்க வைத்துக் கொண்டிருக்கும் ஏகாதிபத்திய பேரரசு கட்டமைப்பின் அடக்குமுறைக்கு எதிராகவும் போராட அணி தவிர வேறுவித வித உமக்கு முன் வைக்கப்படவில்லை ரத்தம் தோய்ந்த இந்த மணிலிருந்து போராட கனத்த காற்று சுமந்து வரும் இம்மவர்களின் நினைவுகளின் மீதும் நாம் தமிழ் இன விடுதலை நம்பிக்கை மீதும் சபதம் செய்வோம் ஒன்று தமிழர் தாயகத்தை தடுக்கவும் தமிழ் தேசியத்தை வாழ்வியலாக்கவும் இரண்டு ஈழத்தமிழ் இன அழிப்பில் சர்வதேச நீதி வேண்டி அரசு பொறுப்பையும் மேற்குலக நாடுகளின் உடந்த தன்மையையும் வலியுறுத்தி குற்றவாளிகள் குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தவும் மூன்று தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்தைக்குரியவர்கள் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான இறையாண்மையினதும் ஒருபோதும் நிர்ணய அடிப்படையிலும் தமிழர்களின் வேண்டும் என வலியுறுத்தவும் தமிழர் இருப்பின் மீது கட்டமைக்கப்பட்டுள்ள கட்டமைக்கப்பட்ட தமிழின அழிப்பை தடுக்கவும் ஐந்து தமிழ் தேசிய நம்பிக்கையில் உறுதி கொண்டு ஒரு குடையின் கீழ் தமிழ் இன அடக்குமுறைக்கு எதிராக தமிழின விடுதலையை நோக்கி முனைப்புடன் தொடர்ந்து போராட எமது மக்கள் பலத்தை நம்பி தொடர்ந்தும் அடிபணியாது போராடுவோம் மே பதினெட்டு தமிழின அழிப்பிற்கு எதிரான தேசிய எழுச்சி நாள் ஒளிவாய்க்கால் நிறைவேந்தல் கட்டமைப்பு பொது கட்டமைப்பு வடக்கு கிழக்கு மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து

மறக்க முடியும் நினைவேந்தி இப்போது பொது சுடர் ஏற்ற சமூக நிறத்தில் உறவுகள் தத்தாவது ஒற்றை சுடர்களை ஏற்றுவார்கள்

ங்கள் எப்படித்தான் மறத்தது தான் மறத்தது எரிபுண்டு சணனாயுதங்கள் சாபரா மரணங்கள் ஈராதவடி गाने निगट चले दाई मन्ने मुखरील चन्नरियो यावेंगे गाने निगट चले के गाने चल बने चले नाचत चले चलते ये पाडीया अमर रस पिये याद कर ये निखार अमर रस पिये உலகம் பரவிய தமிழகத்தின் அடையாளங்கள் பல புதைந்து போல ஒளிவாய்க்கால் மண்ணுள்ளே சொந்தங்களுக்காய் நெஞ்சு கறக்கும் புதயங்களோடு